கல்யாணம் பண்ணலை, சீரியஸாக சத்தியமாக அவங்க கல்யாணம் பண்ணலை. ஆனால் ஃபஸ்ட் நைட்டு முதலிரவு கொண்டாடிட்டாங்க. நடிகன் ஒரு நடிகை, புரியுதுங்களா?
ம்.
அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வந்து இந்தியாவில் மிக அழகின்னா அவ தான் அழகி. ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை கல்யாணம் பண்ணதே ஒரு கோடிக்கணக்கான சொத்து நமக்கு வருங்கிற நோக்கம்தான் அந்த காலகட்டங்களில். நான் முடிஞ்சோடனே வெறுப்பேற்றணும்னு உடனே கல்யாணம் பண்ணுறது ஒரு ஆண் பண்ண மாட்டான், பெண் தான் பண்ணுவாங்க.
ஓகே.
ஒழுக்கம்ங்கிறது ரஜினியோட ஒழுக்க சீலன் அப்படின்னு ஒன்று இருக்குது. ரஜினி நீங்கள் ஆயிரம் தப்பு சொன்னாலும் ரஜினிகிட்ட ரொம்ப நேர்மையான சில விஷயங்கள்லாம் அபரீதமாக இருக்கும்.
ம்.
இல்லை ஒருத்தனை உண்மையாக நேசிப்பேன், அவன் என்னையை வெறுப்பேற்றினான், என்னை ஹர்ட் பண்ணான் அப்படின்னா அவனுக்கு ஆப்போசிட்டாக யார் இருக்காங்களோ அப்படியோ அப்படி போய் marriage பண்ணுவோம். இல்லாட்டினா அவனுக்கு கூடவே இருக்கிற நண்பனை marriage எல்லாம் கல்யாணம் ஈஸியாக பண்ணிடுவாங்கன்னா நினச்சிடாதீங்க. ஒரே நோக்கத்துக்கு தான் இவரை கல்யாணம் பண்ண, இல்லாட்டினா அப்படியே இவரோட அழகுக்கும் அங்கீகாரத்துக்கும் கல்யாணம் நடந்துச்சாக்கும் அவங்களோட நம்புவால் தனுஷுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை வந்து ஆக்சுவலாக வந்து நான் நிறையா டைமில் சொல்லியிருக்கேன், சிம்பு நீங்கள் பர்சனலாக போய் பழகுனீங்கன்னா உலகத்திலே சிறந்த நண்பன் அவன் தான் அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஃபீல்குள்ளார இருக்கும். உண்மையிலே அப்படி தான் இருக்கும். நீங்கள் டேஸ்ட்டு எனக்கு புரியல, என்னடா அது ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை கல்யாணம் பண்ணி திருமணம் பண்ணி வாழ்ந்து புள்ள பெற்று ஓகே, வாழ்ந்து சலிச்ச ஒரு மனுஷன் ஒரே டேஸ்ட்டில் பார்த்துட்டு டேஸ்ட்டு மாறும். எனக்கு வந்து மிருணாலையும் ஐஸ்வர்யா ராயும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தையும் ரெண்டு பேரையும் ஒரு ஸ்டேஜில் நிற்க வச்சா ஒரே உயரம், ஒரே உருவம், ஒரே இது முகத்தில் தான் சின்ன சின்ன ஆறு வித்தியாசங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஆறு வித்தியாசம்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் nandhavanam nandhakumar அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் தனுஷ்க்கு மிக விரைவில் திருமணம் அப்படின்னு சொல்லி செய்தி வந்துக்கிட்டு இருக்கு. மிருதுளா தாக்கூர் அப்படின்னு சொல்லி அவங்க ஹீரோயின் பேர் கூட சரியாக வாயில் வரல, mrunal thakur.
mrunal thakur ஐயா.
ஓகே, இப்போ ரொம்ப ஃபாலோ அப்பில் இருந்துருக்கிறீங்க. எங்கே போனாலும் தனுஷ்க்கு யாரு கூடயாவது பேசி ஒரு ஃபோட்டோ போட்டால் அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆகிடுது அப்படின்னு சொல்லி எல்லா டிவோர்ஸுக்கும் dhanush வந்து காரணமாக இருக்கார். D for divorce not Dhanush அப்படின்ட்டுலாம் பயங்கரமாக ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ அவருக்கு கல்யாணம், அவங்களுக்கு விவாகரத்து ஆயிடுச்சு, இப்போ கல்யாணம் அப்படின்றாங்க. இந்த செய்தி வந்து ஒரு ஒரு வாரமாக போயிட்டுருக்கு. ரெண்டு தரப்புலேருந்து இன்னும் எந்த மறுப்பும் சொல்லவே இல்லை. dhanush தரப்பு இந்த மாதிரி ஒரு செய்தி பரவிட்டுருக்குன்னு சொல்லி பெருவாரியாக பேசினாலும் இப்போது வெகு விரைவில் திருமணம்ன்ற மாதிரிலாம் செய்தி வந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஏதாச்சும் கேள்விப்பட்டீங்களா? dhanush தரப்பு ஆட்கள் கிட்ட எப்படியும் பேசியிருப்பீங்க.
dhanush சார் இப்போ ஆட்கள்லாம் பேசலை. நம்ம வந்து என்ன சொல்கிறது, இந்த யூடியூப்ல இப்போ எவனோ பேசுகிறாங்கல்ல என்ன மாதிரி, அது மாதிரி கண்டவன் பேசுகிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு கணக்கு போடுவோம்ல, அது மாதிரி அங்கிட்டலாம் இல்லைங்க.
ம்.
இப்போ ஹீரோக்கள் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறது நிப்பாட்டிட்டேன். எப்போ விஜய் அரசியலுக்கு போகிறேன்னு போனாரோ அப்போ சினிமா நாசமாக போச்சு.
ஓகே,
அப்போ அவர் சினிமாவை காப்பாற்றினார்லாம் யோசிக்காதீங்க.
நீங்கள் சொல்கிறது அப்படி தான் இருக்குது.
ம்.
என்ன அதனால் சரி அதை விடுவோம்.
ம்.
இப்போ என்ன எனக்கு என்னென்னா, இந்த மிருணாள் தாக்கூரும் எனக்கு புரியல, dhanush டேஸ்ட்டு எனக்கு புரியல. என்னடா அது, ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை கல்யாணம் பண்ணி திருமணம் பண்ணி வாழ்ந்து புள்ள பெற்று ஓகே தென் ஒரு வாழ்ந்து சலிச்ச ஒரு மனுஷன் ஒரே டேஸ்ட்டில் பார்த்துட்டு டேஸ்ட்டு மாறும். எனக்கு வந்து மிருணாலையும் ஐஸ்வர்யா ராயும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தையும் ரெண்டு பேரையும் ஒரு ஸ்டேஜில் நிற்க வச்சா ஒரே உயரம், ஒரே உருவம், ஒரே இது. முகத்தில் தான் சின்ன சின்ன ஆறு வித்தியாசங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஆறு வித்தியாசம். என்னையா உனக்கு டேஸ்ட்டு? அதுக்கு நீ அது கூடவே வாழ்ந்துருக்கலாமே.
அவருடைய தே அவர் அவருடைய தேர்வை பற்றி நம்ம இங்கே இது பண்ணல.
இல்லைங்க, எனக்கு புரிதலை. ஒரு நித்யாமன் மாதிரி கான்ட்ராஸ்டா ஓகே இப்படி இருந்தேனா இப்படி இருக்கிறத பிடிச்சேன் அப்படின்னா அது ஒரு ஒரு பெருமையா.
ம். தவறான தேர்வுன்றீங்க. அவர் தேர்வு செஞ்ச
தேர்வே தப்பாக இருக்குங்க, தப்பான தேர்வாக இருக்குது.
ம்.
இதில் வந்து இது சரியா அவங்க, அதாவது இது சரியா தப்பான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் நம்மளை இது இப்படி உட்காந்து பேச வைக்கிற அளவுக்கு வச்சுட்டாங்களே இவங்க, இன்ன வரைக்கும் அவங்க எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு.
ம். இல்லை, நம்ம எதை பற்றி பேசணும்னு நினச்சோன்னா, வளர்ந்த மகன்கள் இருக்காங்க. இது சா சாதாரண திரைத்துறையில் சாதாரணம் அப்படின்னு சொன்னாலுமே இவங்க தனியாக நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. டின்னர் போகிறது, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இந்த கேரவன், இதில் இதெல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் அஃபீஷியலாக marriage ன்றது அது ஒரு கமிட்மெண்ட். வ வளர்ந்த மகன்கள், அவரு இப்போ பட்டம்லாம் வாங்கினார், ரெண்டு பேர் போயிட்டு இது பண்ணாங்க, பேரண்ட்ஸாக போயிருந்தாங்க. இந்த marriage வந்து அவசியமா அப்படின்ற மாதிரி தான் உங்களோட இது.
இல்லைங்க, marriage ன்னு ஊர் தான் பேசிகிட்டு இருக்கு.
ம்.
அவங்க இன்ன வரைக்கும் அந்த மிருணாள் பிள்ளையும் சொல்லலை, இந்த ஆளும் சொல்லலை.
ம்.
நான் இவ்வளோ தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு அந்த ஆள் எங்கேயாவது சொல்லியிருக்காங்கன்னா அதுவும் கிடையாது.
ஆனால் மௌனமாக இருக்காங்கல்ல இந்த மாதிரி ஒரு விஷயம்.
அதை மௌனம்.
இப்போ
ஏங்க ஒரு விஷயங்க, நம்ம ஆளுங்க இருக்காங்களே, ரெண்டு பேர் உக்காந்து ஒரு லஞ்சு சாப்பிட்டாவே அவங்க டின்னர்
ம். இல்லை, லஞ்சு மட்டும் சாப்பிடல இவங்க. லஞ்சு டின்னர் பெ பெருவாரியாக எல்லா இடத்துக்கும் ஒன்றா போகிறாங்கன்னால அந்த ஒரு இது கமிட்மெண்ட்டில் இருக்காங்க.
எல்லாத்தையும் சாப்பிட்ருக்காங்கன்னே வச்சுக்கோங்க. ஐயோ, நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நடிகன் ஒரு நடிகை, புரியுதுங்களா?
ம்.
அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றா சேர்ந்து சுற்றினாவே அவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, dhanush அப்படிப்பட்ட ஆளே கிடையாது. அவர் யாரையுமே கல்யாணம் பண்ண மாட்டார்.
ம்.
ஆமாம், சீரியஸாக சொல்கிறேன். அடுத்தாப்புல மிருணாளுக்கு அப்புறம் இந்த அனிட் பட்டான்னு ஒரு பொண்ணு, இந்திய அளவுக்கு இன்னைக்கு இன்னைக்கு வந்து இந்தியாவில் மிக அழகின்னா அவள் தான் அழகி.
ஓகே.
அப்படி ஒரு அழகி.
ம்.
கண்டிப்பாக இந்தியில் நம்ம பால் நடிச்சிட்டு இருக்காப்புல அப்பப்போ.
ஆமாம்.
கண்டிப்பாக அந்த பொண்ணோட ஒரு காம்பினேஷனில் நடிப்பாப்புல.
ம்.
ஆமாம். அதுக்கப்புறம் அருணாள் என்ன ஆகும், நம்ம சொல்லிகிட்டு இருப்போம் மறுபடியும், இப்போ அனிட் பட்னாவோட நம்ம ஆள் கல்யாணத்துக்கு ரெடி ஆகி போயிட்டுருக்காரு அப்படிங்கிறது.
ஓகே.
கல்யாணங்கிற கமிட்மெண்ட் வந்து சொத்துல பங்கு கொடுக்கறது மாதிரிங்க.
ம்.
அது பெரிய இவங்கெல்லாம் கஞ்சைங்க. நீங்கள் நடிகர்கள்லாம் கல்யாணம் ஈஸியாக பண்ணிடுவாங்கலாம் நினச்சிடாதீங்க. அந்த பொண்ணுங்க தான் ஏமாந்து போவாங்க.
அதில் ஏதாச்சும் ஒரு ஆதாய ஆதாயம் இருந்தால் தான் அந்த கல்யாணன்ற ஒரு இதுக்குள்ளே போ.
அது பெனிஃபிட்ஸ் இருக்கணும் உங்களுக்கு. வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை கல்யாணம் பண்ணதே ஒரு கோடிக்கணக்கான சொத்து நமக்கு வருங்கிற நோக்கம்தான் அந்த காலகட்டங்களில்.
ம்.
புரியுதுங்களா? எல்லாம் எதிர்பார்ப்பு இல்லாமல் இங்கே எவனுமே என்ன சொல்கிறது, இந்த தங்கத்தை இதில் வச்சிருவாங்க, ஒரு ஒரு சி இதுக்குள்ளார வச்சுட்டு கையை உள்ளார விட்டுக்கிட்டு வராதட்டினாலும் நோண்டு ஆ வப்ப நோண்டுவாங்க இல்லையா?
கண்ணாடி எடுக்க முடியாத அளவுக்கு. ம்.
அது மாதிரி இவங்கெல்லாம் நோண்டுற ஆட்கள். வரும் வராதெல்லாம் கிடையாது. அங்கே தங்கம் இருந்தால் தான் கையை உள்ளார போகும், இல்லாட்டினா போகாதுங்கிற இடம்.
ம்.
அந்த கமிட்மெண்ட்டில் தான் இவங்க கல்யாணமே பண்ணுவாங்க. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
ஓகே. இல்லை ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்கள வந்து வெறுப்பேற்றணும், ரிவெஞ்ச் எடுக்கணுன்றதுக்காகவே இவர் இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்காரு, கல்யாணம் பண்ண போகிறாரு.
அதெல்லாம் இல்லைங்க. அதாவது ஒரு பிரிவில் வந்து ஆண்கள் வெறுப்பேற்றணும்னு என்றைக்குமே நடத்த மாட்டான்.
ம்.
நீங்கள் நல்லா பாருங்களேன், ஒரு கல்யாணம் முடிஞ்சோடனே வெறுப்பேற்றணும்னு உடனே கல்யாணம் பண்ணுறது ஒரு ஆண் பண்ண மாட்டான், பெண் தான் பண்ணுவாங்க.
ஓகே.
உடனே நீங்கள் எல்லா டிவோர்ஸையும் நீங்கள் எடுத்து பாருங்கள், ஒருத்தனை வெறுப்பேற்றணுங்கிற நோக்கம் உள்ளார இருக்கும் பட்சத்தில், அவனை அவன் என்னை இது பண்ணிட்டான் நான் அவனை வெறுப்பேற்றணும் அப்படிங்கிற உள்ளார இருக்கும் பட்சத்தில் பொண்ணு தான் உடனே கல்யாணம் பண்ணுவான்.
ம்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் கல்யாணம் பண்ணிப்பாங்கங்கிற மாதிரி எனக்கு தோணலை.
ஓகே.
வாழ்கிறது வேற, லிவிங் டுகெதர், பழக்க வழக்கம், அதாவது பழக்கம் வேற ஒழுக்கம் வேற.
ம்.
அவங்க ஆயிரம் பேரோட பழகிற பழக்கத்தை நான் வந்து பேசலாம், அது தப்பு. ஆனால் ஒழுக்கம்ங்கிறது ரஜினியோட ஒழுக்க சீலன் அப்படின்னு ஒன்று இருக்குது. ரஜினி நீங்கள் ஆயிரம் தப்பு சொன்னாலும் ரஜினிகிட்ட ரொம்ப நேர்மையான சில விஷயங்கள்லாம் அபரீதமாக இருக்கும்.
ம்.
இல்லாட்டினா ஒருத்தன் இத்தனை வயசுக்கு இத்தனை இடத்துக்கு இந்த உயரத்துக்கு எவனாலும் நிற்க முடியாது.
அந்த டிசிப்ளின் இருந்தால் தான் வர முடியும்.
கண்டிப்பாங்க, ஒழுக்கம் வேற பழக்கம் வேற. இந்த இங்கே என்னன்னா ஒழுக்கத்துக்கும் பழக்கத்துக்கும் வித்தியாசம் தெரியாத மக்களாக இருந்துட்டு இருக்கிறதுனால போட்டு குழக்கி அதை குழப்பிக்கிறாங்க.
ம். ம்.
அது வேற இது வேற. அந்த பொண்ணு நான் சீரியஸாக சொல்கிறேன், அந்த பொண்ணுலாம்
அண்மையில் கூட இயக்குனர் சங்கத்துக்கு ஏதோ பணம் கொடுத்தாங்க, டொனேஷன் கொடுத்தாங்க அப்படின்னு.
டொனேஷன் கொடுத்தது. ஆமாம், அது நானே தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அது எந்த செய்திலையும் வரல.
ஆமாம், டொ
ஆனால் அது
போட மாட்டாங்க. இங்கே என்னென்னா சினிமாக்காரர்கள் நன்றி கெட்டவர்கள்னு பொதுப்படையாக சொல்லுவாங்க. சினிமாக்காரனை நம்பாதப்பா அப்படின்னு. ஏன் காரணம் என்னன்னா, செஞ்ச உதவியை நன்றியோடு இருக்கவே மாட்டாங்க ஒரு காலத்துலேயும்.
ம்.
ஒரு காலத்துலேயும் நன்றிங்கிற விசுவாசங்கிறது ஏன்னா, அதாவது யா இவன்கிட்ட பழ இவன் பழகுறவனையும் அப்படி இருப்பான், இவன்கிட்ட பழகுறவனும் அப்படி இருப்பான். அந்த இடத்துக்கு போகாத மக்களாகவே இருந்துகிட்டு இருப்பாங்க.
ஓகே. இங்கே சிம்பு ஏன் கொண்டு வரேன்னா,
ம்
ஐஸ்வர்யா ரஜினி, dhanush இவங்க திருமணம், அதுக்கு முன் முன்னாடி வந்து சிம்பு தான் திருமணம் செய்கிற மாதிரி ஒரு ஒரு இது வந்தது.
இல்லைங்க. அதாவது பெண்களோட இது மனநிலை எப்படின்னா, நான் ஒருத்தனை உண்மையாக நேசிப்பேன், அவன் என்னைய வெறுப்பேற்றினான், என்னை ஹர்ட் பண்ணான் அப்படின்னா அவனுக்கு ஆப்போசிட்டாக யார் இருக்காங்களோ அப்படியோ அப்படி போய் marriage பண்ணுவோம். இல்லாட்டினா அவனுக்கு கூடவே இருக்கிற நண்பனை marriage பண்ணுவோம்.
வெறுப்பேற்றணுன்ற நோக்கத்துக்காகவே
வெறுப்பேத்தணுங்கிற நோக்கம் மட்டும்தான் அதில் இருக்கும். அதில் வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும் நல்லா இல்லை அப்படிங்கிற இடமே இருக்காது.
இப்போது dhanush
அவனை வெறுப்பேற்றணும் அப்படி ரிவெஞ்ச் தான் அது, ரைட் ஆர் ராங் அது எப்படி இருந்தாலும் சரி.
ரிவெஞ்ச் எடுத்துடணும், அது எனக்கு தப்பாக போய் முடிஞ்சா இல்லை. அப்போது அப்போ இந்த ரைவல் இருந்துச்சு dhanush சிம்பு அப்படின்ற ஒரு இது.
ஏங்க அது வந்து ம மன்மதன் காதல் கொண்டேன் அப்படிங்கிற அந்த அந்த இடங்க அது.
ம்
அவங்க ரெண்டு பேரும் நின்ன இடங்கள் வந்து ரெண்டு பேரும் ஈவனாக, அதாவது இன்னைக்கு வந்து dhanush சிம்புன்னு சொல்கிற அளவுக்கு அவங்க போட்டியாளர்களா அஜித் விஜய்னு சொல்கிறோம் இல்லையா?
அப்போது சிம்பு வெறுப்பேற்றணுன்றதுக்காகவே அப்போது
சிம்பு வெறுப்பேத்துங்கிற ஒரே நோக்கத்துக்கு தான் இவரை கல்யாணம் பண்ண. இல்லாட்டினா அப்படியே இவரோட அழகுக்கும் அங்கீகாரத்துக்கும் கல்யாணம் நடந்துச்சாக்கும் அவங்களோட நான்
பெரிய நடிகரும் இல்லை, அப்போது வளர்ந்து வந்த நடிகர் தான் இந்த.
கிடையாதுங்க. அதை தான் சொல்கிறேன். அதாவது முழுக்க முழுக்க சிம்புவால் dhanushக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை இது. சிம்பு கொடுத்த வாழ்க்கை dhanushக்கு.
ம்
அந்த வாழ்க்கை அந்த வாழ்க்கை ஃபெயிலியர் ஆகும்னு அவருக்கு தெரியாது அப்போ. புரியுதுங்களா? ஒரு விஷயங்க, நல்ல பணக்கார வீட்டில் நம்ம பொண்ணு கட்டினோம்னா நாம் கொஞ்சம் இந்த அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு சொல்லுவாங்கல்ல, அட்ஜஸ்ட் பண்ணி இல்லை, அடிமையாக போகணும்.
ம் அடிமையாக போகணும்.
அடிமையாக போனால் மட்டும்தான் நீங்கள் அங்கே சர்வைவிலே பண்ண முடியும்.
அப்போது இப்போது dhanush வந்து அவரும் ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காகவே போயஸ் கார்டனில் இரநூறு கோடி க கட்டி கொடுத்து வீடு கட்டியிருக்காரு அப்படின்லாம் சொல்லப்படுது. அப்போ மாற்றி மாற்றி ரிவெஞ்சுக்காகவே இவங்க இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த செய்தியை பரப்ப விடுறது கூட கல்யாணமோ இல்லையோ, ஆனால் இந்த மாதிரி ஒரு செய்தி வர்றது அவங்கள வெறுப்பேற்றோன்ற இடத்துல dhanush ந இதை இந்த செய்தியை நகர்த்துறாருன்ற மாதிரியும் நம்ம பார்க்கலாம்ல.
எல்லாமே எல்லாமே ரிவெஞ்சுக்காக நீங்கள் வீடு கட்டுங்க, எல்லாம் பண்ணுங்க. இப்போ கோபாலபுரம் வீடு, ஐயா க கலைஞரோட வீடு என்னாச்சு?
யாருமே இல்லை,
ஆள் போயிட்டா அவ்வளவுதான். ஜெயலலிதா அம்மா வீடு போயஸ் கார்டன் என்னாச்சு? ஆள் போயிட்டா அவ்வளவுதான்.
அரசுக்கு சொந்தம், அரசுக்கு சொந்தமாயிடுச்சு.
ஆ? அது எதுக்கு சொந்தமோ எவனுக்கு சொந்தமோ, புரியுதுங்களா? நீங்கள் ப பல்லாயிரம் கோடி கட்டு கட்டுங்களேன், பிரயோஜனம் இல்லாத ஒரு இதுங்க. இந்த நேரத்தோட எமோஷன் இருக்கு இல்லையா?
ம்
இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், உங்களை ஹர்ட் பண்ணாத ஒரு பேச்சு பேசணும் இந்த ஸ்டேஜ். அது மாதிரி ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு நேரத்திலும் எதிராளிகிட்ட ஹர்ட் பண்ணாத, அவன் வருத்தப்படாத பேச்சை பேசணும். அதே மாதிரி எதிராளியும் நம்மளை வருத்தப்படாத அளவுக்கு பேசுகிற அந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டாவே அதுவே ஒரு நல்ல வாழ்க்கைன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, நம்ம தொடர்ச்சியாக சிம்பு பற்றி நிறைய பேசியிருக்கோம். சிம்புவை வெறுப்பேற்றணுன்ட்டு தான் நயன்தாரா வந்து நிறைய பேர் கூட நடித்தாங்க, நிறைய பேருக்கு பட வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு இது.
அது அதாவது
இப்போது சிம்புவை வெறுப்பேற்றுறதுக்காக தான் தனுஷ்க்கும் இவங்களுக்கும் கல்யாணம் ஆச்சு. இது நிறைய நம்ம பேசியிருக்கோம். இன்னும் நம்ம பேச தவற விட்டது யார்? சிம்புவால் பயனடைஞ்சவங்க இன்னும் எத்தனை பேர்?
இல்லைங்க. சிம்பு வந்து சிம்பு வந்து ஆக்சுவலாக வந்து நான் நிறையா டைமில் சொல்லியிருக்கேன். சிம்பு நீங்கள் பர்சனலாக போய் பழகுனீங்கன்னா உலகத்திலே சிறந்த நண்பன் அவன் தான் அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஃபீல்குள்ளார இருக்கும். உண்மையிலே அப்படி தான் இருக்கும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் சிம்பு கிட்ட ஒன் அண்ட் ஒன் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் உட்காந்து பேசுனீங்கன்னா ச்சே அப்படிங்கிறது மாதிரி இருக்கும், வேறு லெவலில் இருக்கும்.
ம்
ஆமாம், அது சொல்லவே முடியாது. அந்த உணர்வெல்லாம் அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். எந்த கம்யூனிட்டியாவது ஒருத்தன் கூட உட்காந்துட்டான், அந்த ராஜா வேஷம் கட்டுவாப்புல பாருங்க.
ம்
தனு இது மற்றவெல்லாம் என்ன உண்மையிலேயே இந்த இது ராஜராஜ சோழன்லாம் ராஜாவா இப்படியெல்லாம் இருந்தாங்கலாம் நமக்கு தெரியாது, நம்ம பார்க்கல. ஆனால் நம்ம த சிம்பு புள்ளையாண்டான் ராஜா வேஷம் கட்டாமல் கட்டுவாப்புல இல்லை, சும்மா தக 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 தகன்னு இருக்கும்.
ம்
அதை எவனாலையும் ஏற்றுக்க முடியாது.
ஓகே.
அது ஏன்னா இங்கே எல்லாருமே ராஜாவாக தான் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதனால வந்து அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் இந்த படம் கூட என்ன ஆக போகுதுலாம் தெரியல. இந்த வட சென்னை டூன்லாம் பேசிக்கிட்டுலாம் இருக்காங்கல்ல, அதெல்லாம் நான் ஏதோ சிக்கல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ம்
அது நம்ம ஃபஸ்ட்டு பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் அதை பற்றியெல்லாம் ஏதோ உள்ளார சம்பள பிரச்சனைலாம் ஓடிட்டு இருக்கான்.
ம் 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 வடசென்னை டூ கிடையாது, அது தனுஷ்து.
முதல்ல முடிச்சு வாங்கடா, நீங்கள் வாங்கடா வாங்கடா. ஆ
அதை தழுவி அந்த ஒரு சில தனுஷால பிரச்சனை இல்லை, இல்லை ம்
பிரச்சனை தனுஷ்னால பிரச்சனை கிடையாது, சம்பள விஷயமா ஏதோ உள்ளார நடந்துகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. தெரியல அது எந்த அளவுக்கு
அந்த கான்செப்டில் வேறு படம் சிம்புவை வச்சு வெற்றிமாறன் பண்ணுற ஒரு இது
தெரியல. அது அது வந்து முழுசாக வ வெளியில் வரட்டும். நியூஸை நம்ம அறகுறையாக கேட்டுக்கிட்டு நம்ம அறகுறையாக பேசக்கூடாதுல்ல. இந்த இப்போ மிருநாள் கல்யாணம் செய்கிறாங்களா செய்யலையானா க பண்ணுறாங்களா?
ஓகே. அப்போ இது ஒரு வதந்தி தான், கல்யாணம்லாம் கிடையாது.
ஆமாம், நான் என்ன சொல்கிறேன்னா கல்யாணம் பண்ணலை, ஆனால் ஃபஸ்ட் நைட் பண்ணிட்டாங்க.
ம்
நான் அதை அறுதியிட்டு உறுதியிட்டு ஆச்சாரமாக சொல்லுவேன்.
ம்
சீரியஸாக கல்யாணம் பண்ணலை, சீரியஸாக சத்தியமாக அவங்க கல்யாணம் பண்ணலை, ஆனால் ஃபஸ்ட் நைட்டு முதலிரவு கொண்டாடிட்டாங்க. அது கன்ஃபார்ம், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ஓகே ஓகே.
ஆமாம், ஆனால் புள்ள பார்க்காது.
நடக் ம்
சீரியஸாக நீங்கள் நினைக்கிறீங்களா? ஆமாம், அதெல்லாம் வேறு லெவல் டெக்னாலஜி.
ம்
நாலு பப்பாளி பழம், ஆமாம், நாலு அன்னாசி பழத்தை வாங்கி கொடுத்தாவே புள்ள இருக்காதுங்கிறது அவங்களுக்கும் தெரியும்.
ஓகே.
ஆமாம், நீங்களும் நாலு அன்னாசி பழம், நாலு
பப்பாளி.
ஐயா பப்பாளி பழம் ஆ ரெடியாக வாங்கி கொடுங்க.
ஓகே. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.